நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷம், சமாதானத்தை சுலபமாக பெற்றுக்கொள்வது எப்படி என்பதை குறித்து நாம் சுருக்கமாக தியானிக்கலாம். சந்தோஷம், சமாதானம் வேண்டும் என்று இந்த உலகத்திலே மனிதர் ஒவ்வொருவரும் பல விதங்களிலே முயற்சி செய்கிறார்கள், பல காரியங்களை நாடுகிறார்கள். சங்கீதம் 4:7 அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். உலக மக்களுக்கு தானியம், திராட்சரசம், அதாவது உணவுகள் மற்றும் மதுபானம், இன்னும் பல காரியங்கள் அவர்களுக்கு சந்தோஷத்தை தருகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கோ தேவ பிரசன்னமும் தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் சந்தோஷத்தை சமாதானத்தை தருகிறார். குறிப்பாக ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். சங்கீதம் 119:165, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. சமாதானம் என்ற வார்த்தைக்கு நிம்மதி, அமைதி என்றும் பொருள் உண்டு. மனிதனுக்கு தேவை நிம்மதி, சமாதானம்தான். இந்த சமாதானத்தை நாம் சுலபமாக பெற்றுக்கொள்வதற்கான வழி என்னவென்றால் பரிசுத்த வேதாகமம். சங்கீதம் 119 எழுதினவர் வேதபாரகனாகிய எஸ்ரா என்பவர். அவர் பிரதான ஆசாரியராக இருந்தார், வேதபாரகனாயிருந்தார். அவர் ஆசாரிய வம்சத்தில் வந்தாலும் கூட அவர் பாபிலோனில் அடிமையாக இருந்தார். ஆகவே பாபிலோனிலே சந்தோஷமாக இருப்பது என்பது கூடாத காரியம். அதாவது உலக பிரகாரமாக சந்தோஷம் இருக்கலாம் பாபிலோனிலே, ஆனால் ஆவிக்குறி பிரகாரமாக சந்தோஷமாக இருப்பது என்பது பாபிலோனிலே கூடாத காரியம். ஆனாலும் வேதபாரகனாகிய எஸ்ரா மிகுந்த சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருந்தார். எப்படி என்றால், அவர் வேதத்தை நேசித்தார், வேதத்தை படித்தார், வேதத்தை தியானித்தார், வேதத்தை கை கொண்டார். சங்கீதம் 119 வேதத்திலே மிக நீண்ட அதிகாரம், 176 வசனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு 22 பகுதிகளாக அது பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் 8 வசனங்கள், 22 × 8 176. ஒவ்வொரு 8 வசனத்திற்கும் ஒவ்வொரு தலைப்பு இருக்கிறது. அது எபிரெய எழுத்துக்கள் அகர வரிசையில் தலைப்புகளாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சங்கீதம் 119 ஏறக்குறைய எல்லா வசனங்களிலும் சாட்சிகள், பிரமாணங்கள், நியாயங்கள், கட்டளைகள், கற்பனைகள், வேதம், நியாயத்தீர்ப்பு என்று சொல்லி வேதத்தை அந்த சங்கீதம் முக்கியத்துவப்படுத்துகிறது. ஆகவே வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் இருக்கிறது. பைபிளை நீங்கள் படித்து பாருங்கள். இப்பொழுது கூட நான் ஃபேஸ்புக்கிலே சங்கீதம் 119 முழுவதையும் படித்தேன். நீங்கள் வேண்டுமானால் அதை நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம். டேனியல் சுந்தரராஜன் என்று போட்டால் ஃபேஸ்புக்கில் வரும். அதை படித்தேன், அது இருக்கும் என்று நம்புகிறேன். சங்கீதம் 119 முழுவதும் வேதத்தை பற்றி சொல்லுகிறது. வேதத்தை நீங்கள் தினமும் வாசித்தால், வேதத்தை தியானித்தால் மிகுந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையிலே வரும். ஏனென்றால் வேதத்திலே எல்லாம் இருக்கிறது, வேதத்திலே இல்லாததே கிடையாது. சகல விதமான ஆசீர்வாதங்களும் வேதத்தில் இருக்கிறது. சகல விதமான ஆலோசனைகளும், சகல விதமான அறிவுரைகளும், இன்னும் சத்தியங்களும் எல்லாம், ஜீவன் எல்லாமே வேதத்தில் இருக்கிறது. சுகம் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, ஐஸ்வர்யம் இருக்கிறது, வேதத்தில் எல்லாம் இருக்கிறது. ஆகவே வேதத்தை நாம் படிக்க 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 நமக்குள்ளே ஜீவன் வரும். பரிசுத்த வேதாகமத்தை, பைபிளை படிக்க படிக்க நமக்குள்ளே சமாதானம் வரும், சந்தோஷம் வரும். சங்கீதம் 119 165 சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அவர்கள் எந்த காலத்திலும் இடறி போக மாட்டார்கள், தவறி போக மாட்டார்கள். இந்த நாட்களிலே சந்தோஷம், சமாதானத்திற்காக, நிம்மதிக்காக மனிதர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? பலவிதமான காரியங்களிலே முயற்சி செய்கிறார்கள். ஃபேஸ்புக்கு, இன்டர்நெட்டு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, இன்னும் சினிமா, மது, விபச்சார வேசித்தனங்கள், இன்னும் உணவுகள், பலவிதமான காரியங்களை நாடுகிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் முழுமையான சந்தோஷத்தை தராது. தேவனும் தேவனுடைய வார்த்தைகளும் தான் நமக்கு சந்தோஷத்தை தரும். ஆகவே இதை கைக்கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த சமாதானம் இருக்கும். God bless you. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.